ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்தோட இருபத்தோராவது தவணை தொகை குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. இனிமேல் இவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளுக்கு தீபாவளி பரிசு வழங்க தயாராகி வருகிறது. அந்த வகையில் விவசாயிகள் வங்கிக் கணக்கில் ரெண்டாயிரம் வரவு வைக்கப்பட உள்ளது. பிஎம் கிசான் திட்டத்தின் இருபத்தி ஓராவது தவணை நிதி விரைவில் வெளியிடப்பட உள்ளது. விவசாயம்தான் ஒரு நாட்டின் ஆணிவேர். எனவே விவசாயத்துக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு மத்திய அரசு ஒரு நல்ல செய்தியை வழங்க உள்ளது. தீபாவளி பரிசாக பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் இருபத்தி ஓராவது தவணையாக ரெண்டாயிரம் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் டெபாசிட் செய்ய உள்ளது. சில விவசாயிகளின் கணக்கில் ஏற்கனவே பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ளவர்களுக்கு தீபாவளி பண்டிகைக்கு பின்னர் வரவு வைக்கப்படும் என ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மூன்று மாநில விவசாயிகளுக்கு இருபத்தி ஓராவது தவணை பிஎம் கிசான் நிதியை மத்திய அரசு முன்கூட்டியே விடுவித்துள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஆறு அன்று ஹிமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப் மற்றும் உத்தரகாண்ட் விவசாயிகளுக்கு தலா ரெண்டாயிரம் வரவு வைக்கப்பட்டது. சமீபத்திய வெள்ளம் மற்றும் பயிர் சேதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த நிதியுதவி வழங்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மீதமுள்ள மாநில விவசாயிகளும் விரைவில் தங்கள் வங்கிக் கணக்குகளில் இந்த நிதியை பெறுவார்கள் என்று மத்திய வேளாண் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. விவசாயிகள் தங்கள் பிஎம் கிசான் கணக்கு மற்றும் வங்கி விவரங்களை சரிபார்க்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். பிஎம் கிசான் திட்டத்தில் பதிவு செய்துள்ள ஒவ்வொரு விவசாயியும் இ கேஒய்சி மற்றும் நில சரிபார்ப்பை கட்டாயம் முடிக்க வேண்டும். இந்த இரண்டு செயல்முறைகளும் முடிக்காத விவசாயிகளுக்கு இருபத்தி ஓராவது தவணை நிறுத்தப்படலாம். எனவே இந்த பணிகளை விரைவில் முடிக்க அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். அதே நேரம் இருபத்தி ஓராவது தவணை வெளியீட்டு தேதி குறித்து மத்திய அரசோ அல்லது வேளாண் துறையோ அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. இருப்பினும் தீபாவளிக்கு பிறகு அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளது. இதன் மூலம் நாடு முழுவதும் கோடிக்கணக்கான விவசாயிகள் பண்டிகை காலத்தில் மீண்டும் நிதி பலனை பெறுவார்கள்.